மேல காத்து கீழே, காத்து உள்ள,
காத்து உள்ளயா?
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப சூத்தடிக்குது.
ஏய் ஐயோ,
அதை ஒரு செல்ஃபி எடுத்து எனக்கு அனுப்பிவிடு. வா
கப்ளிங் என்றால்
ஐயா நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
மருதமணி அதை எடுத்து சொல்ல.
ஐயோ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் ஓசு ஓசு நனைஞ்சிடாத, ஏய் ஓசு நனைஞ்சிடாம, ஐயோ சும்மாவே ஓ சுரி, ஐயோ ஓச சூடு பண்ணி கிளப்பி விடுறியே.
ஐயோ சொல்லுங்க, ஐயோ சொல்லுங்க.
ஏடா நீ அடிப்ப
அங்கிள் அடிக்க மாட்டேங்க வாங்களே. ஏய் ஊத்த முண்டை இங்கே வா.
என்ன பண்ற
நான் ஒன்றுமே செய்யலை, அவன் ஒன்றுமே செய்யாமல் இல்லை.
தம்பி, உன் கூட வந்ததுல இது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப மிச்சம்.
அடியே அடியே, நான் தாண்டி மெயின் அப்பன் டிபன்ஸ் ஆடுறவன்.
நீங்களா?
அவன் சப்சூட்டுக்கு இறங்குறவன் எல்லா வேலையும் பார்த்துட்டான்.
ஆமா, ஒரு கோடி ரூபா ஓட்டு.
நீங்க சப்பவா? ஏங்க அவரு மெயின், நீங்க சப்பவா?
ஆமா நான் தப்புறேன்.
நிஜமா சப்பவா?
ஏய் சப்ஸ்டியூட்டு
நான் உள்ளே வரும்போது நீ அங்கே இருந்தேன்னா பழுக்க காய வச்சு ஒரு சிமெண்ட் மூடியில் எழுத்தே விடுற.
தம்பி ராதா அவர்களே, ஒரு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கினாலும் நீ பன்னெண்டு நிமிஷம் இந்த ஓனர் அதில் உட்காந்து வர முடியும். ஆனா முழுசா ஓட்டுறவன் டிரைவர் தான்.
அப்போ வண்டி எஃப்சிக்கு போனவனு வரேன்.
எப்சிக்கு நான் தானே போய் விடணும். எப்சிக்குமே நான் கொண்டு போய் விட்டாத்தே எங்க எப்சி பாப்பேன்.
பேமெண்ட்டு நான்
பேமெண்ட் நீ தான் கொடுத்தாகணும். அதுக்கு என்ன
இது ரிவல்ஸுக்கு விழுகாதடா.
ரிவர்ஸ் ரொம்ப பிடிச்சிட்டு ஆட்டிட்டு கூட உழுக விட்டேன்.
ஏ உன்னையே தாண்டி நோங்குறேன், நீ அப்படியே நிற்கிற தாப்பலை கட்ட மாதிரி.
நல்லா இருக்கு.
இரநூறுவா தரேன். Sorry, wrong number.
ஏன்டா அதுக்குள்ள இழைக்கிற? இன்னும் நேர காலம் எவ்வளவோ இருக்கு, அதுக்குள்ள இப்படி மூச்சு வாங்கினா எப்படி நீ வண்டி எடுத்து ஓட்டுவ?
பலகாய இருந்தால் இழைச்சா தாண்டா நிலை செய்ய முடியும்.
அப்படியா?
இலைக்க விட்டுதான் மாட்டை குனிய வைக்கணும்.
அதுக்குதான் நீங்க செய்யுங்க, அவர் பாக்கட்டும்.
விஜி தூக்கிட்டு கம்புக்குள்ள எட்டாரா இங்கே என்ன அந்த பொம்பளை வெளிப்படையாக இருக்காங்க. ஆனால் என்னால் முடியாது.
விடு, நான் பாத்துக்கிறேன்.
உன்னைய கொல்றதுக்கு இதை விட்டு எனக்கு வழி இல்லைடா.
ஐயோ நீங்க பாப்பீங்கன்னு தான் நான் உங்களுக்காகவே வர்றேன்.
நான் எட்டு நாளைக்கு தூங்க மாட்டேன். ஐயோ அவனை போட்டு
மருதமணி நீங்க செய்யுங்க,
லைட்டை ஆஃப் பண்ணப்பா. நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். நம்ம நாடகம் நடத்தி மசரை புடுங்கினேன்.
நீங்க செய்யுங்க.
நான் ஆம்பளை ப்ரோ.
ஏய்
தம்பி
வேறு அங்கே தீப்பெட்டி வாங்கிட்டு வந்து இங்கே ஃபில்டரை பற்ற வைக்கிறேன்.
இல்லை, உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போக வார்த்தை.
ம்.
இவ்வளோ நேரம் நீ கேட்டு தானே அப்படி வேலையை பண்ணு. நான் என்ன செய்ய போறேன்? அண்ணன் நல்லா இருந்தா இந்த தம்பி நாளை பொண்ணை குட்டி ஓடிச்சுன்னா ஒரு நாய் குட்டி கொடுப்பியாப்பா? ஓ மூஞ்சிக்கு பிறந்தா ஐயா. அவன் மூஞ்சிய பாருங்க, வங்குரங்கு மாதிரி.
ஐயோ,
அடி உங்களையே செட்டி அவ்வளோதாண்டி.
எங்க இங்க ரெண்டு பிள்ளைக்கு போய் புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
முதல் டிராக்டர் செத்துருவேன்.
ஆனா உண்மையிலேயே உன்னைய பாராட்டணும் தம்பி.
என்னத்தை பாராட்டினேன், அவ்வளோதான் பால் ஊட்டிட்டியே.
இல்ல, நீ என்னதான் ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்தாலும் அதுல எல்லாம் பெருமை இல்லை தம்பி.
என்ன அங்கிள்?
எத்தனையோ பேத்துக்கு அன்னதானம் சோறு போட்டாலும் அதுல எல்லாம் பெருமையா இருக்கு. எவ்வளவோ பேருக்கு த துணி இல்லாதவங்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறதெல்லாம் பெருமை இல்லை. ஆனா தினமும் ஒரு பொம்பளை எனக்கு கூட்டி விடுறவாரு.
அண்ணனுக்காக தம்பி அசிங்கப்படலை ப்ரோ.